அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் பதினாறாம் நாள் திங்கட்கிழமையில் ஆஷாட நவராத்திரியில் ஆஷாட பஞ்சமி. இந்த ஆஷாட நவராத்திரியில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளை பற்றியும் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஆஷாட பஞ்சமி பாத்தீங்கன்னா முப்பதாம் தேதியும் இருக்கு, இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி செய்ய வேண்டிய வழிபாடை ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். தவறாம இருபத்தி ஒன்பதாம் தேதி வழிபாடு செய்ய முடிஞ்சா அந்த வழிபாடை செய்யுங்க, இல்ல முப்பதாம் தேதி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நவராத்திரி இந்த ஆஷாட நவராத்திரி. முக்கியமான திதி இந்த பஞ்சமி திதி, தவற விடாதீங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவிய இல்லம்தோறும் தினம்தோறும் தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், அந்த இடத்துல வாராகி தேவி நின்று உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இந்த நாள்ல திங்கட்கிழமையில அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யலாம். காலை ஆறு டு ஏழு, அதன் பிறகு பிற்பகல் ஒன்று டு எட்டு வந்து உங்களுக்கு பஞ்சமி திதியானது முடிவடையுது. அதனால நீங்க பதினொன்று நாற்பதுல இருந்து ஒன்று எட்டுக்குள்ள நீங்க எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். பூஜை அறையை சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர் சாற்றி கிராம்பு மாலை சாற்றுங்க. கிராம்பை வந்து கோர்த்து மாலையாக சாற்றுங்க. இதே இது நீங்க முதல் நாள் வழிபாடு செய்ய போறீங்கன்னா ஏலக்காய் மாலை, அதை நான் உங்களுக்கு விவரமா அந்த பதிவுல சொல்லியிருப்பேன். முப்பதாம் தேதி வழிபட போறீங்க, முப்பதாம் தேதி பஞ்சமி வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா கிராம்பு மாலை சாற்றி வாராகி அம்மனுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கையும் மிளகு கலந்த உளுந்த வடையையும் பிரசாதமாக வைக்கணும். அது போக நீங்க மற்ற பிரசாதங்கள் என்னென்ன வைக்க விருப்பமோ அதெல்லாம் நீங்க வச்சுக்கலாம். கண்டிப்பா பானக பிரசாதம் வைக்கணும். வைத்து ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அதன் மீது நீங்க அகல் விளக்க வச்சு தீபம் ஏற்றிக்கோங்க. தீபத்துல மூன்று எண்ணெயுமே வந்து கலக்கணும். அதாவது நெய், நல்லெண்ணெய், அடுத்தது தேங்காய் எண்ணெய், மூன்றும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து தீபம் ஏற்றுங்க. அஞ்சு தீபம் ஏற்றுவதாக இருந்தால் ஒரே விளக்குல அஞ்சு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை தேங்காயில வந்து நீங்க முக்கன் கொண்ட பகுதியில் மூன்று தீபமும் இன்னொரு பகுதியில் ரெண்டு தீபமும் ஏற்றுப்போராக இருந்தாலும் சரி, நான் வீட்டிலேயே தேங்காய் தீபம் ஏற்றுவேங்க அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. வாராகி அம்மனுக்கு பிரசாதம் வச்சாச்சு, போட்டோவை அலங்காரம் பண்ணியாச்சு. உங்க வீட்டுல சிலை இருந்தது அப்படின்னா தவறாம இந்த ஆஷாட பஞ்சமியில மஞ்சள், சந்தனம், திருமஞ்சனம், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம், பன்னீர், பால், தேன், தயிர் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பா அபிஷேகம் பண்ணணும்ப்பா. பஞ்சமி அன்னைக்கு வாராகி தேவிக்கு நீங்க அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தீராத கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமா தீரும். இந்த நாள்ல நீங்க வாராகி தேவியின் பன்னீர் நாமங்களை சொல்லணும். பன்னீர் நாமங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்துக்கோங்க. பன்னீர் திருநாமங்களை இந்த ஆடியோ கொக்கியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதாணி இலைகள். பண ஈர்ப்பு சக்தி அதிகமாக கொண்ட ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலைகள். இந்த மருதாணி இலைகளை பச்சை நிற துணியில வச்சு பூஜை அறையில வாராகி தேவிக்கு முன்னாடி வச்சிருங்க. வாராகி தேவிக்கு முன்னாடி இந்த மருதாணி இலையை வச்சு அதன் மேல் வெற்றிலையை வைத்து குங்கும அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா கோடி பணம் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு அந்த மருதாணி இலையை நீங்க கைக்கு அரைச்சி வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா காய வச்சு பொடி பண்ணி சாம்பிராணி தூபம் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். முதல் நாள் வழிபாடு வந்து வேற முறைங்க, நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். முப்பதாம் தேதி வழிபாடு செய்பவர்கள் பச்சை நிற துணி ஒரு தட்டு, பச்சை நிற துணி, மருதாணி இலை, அதன் மீது வெற்றிலையை வைத்து குங்கும அர்ச்சனை, வாராகி தேவியின் பன்னீர் நாமங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. இந்த ஆசாட பஞ்சமி நாள்ல வாராகி தேவி வழிபடுறவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. அது மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் வாராகியின் அருளால நிச்சயமா நீங்கும். எனக்கு உடல்நிலை சரியில்லைங்க, எனக்கு அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனை, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி அம்மன் வாராகிட்ட வேண்டிக்கோங்க, உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமா தீருங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.